77 ரன்னை வச்சு ஸ்ரீலங்கா மேட்சை இவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டாங்களேப்பா. 100 ரன்னுக்கு மேலலாம் எடுத்திருந்தா ஸ்ரீலங்கா இந்த மேட்சை வின் பண்ணியிருப்பாங்க போலயே. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நடந்த மேட்ச்சில் ஸ்ரீலங்கா வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 77 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சோம்னா, இதெல்லாம் ஒரு ஸ்கோராப்பா, இதை சவுத் ஆஃப்ரிக்கா ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, இன்னைக்கு 10 ஓவர்லேயே மேட்சை வந்து முடிக்க போகிறாங்க, நம்மளும் இன்னைக்கு வேகமாக வந்து தூங்க போகிறோம்னு நினச்சோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேறங்க. டீகாக்கும் ஹென்ரிக்ஸும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஹென்ரிக்ஸ் வந்து நுவான் துசாராவோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் தான் அவுட் ஆனாரு. மார்க்ரம் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அவரையும் ஷனாக்கா வந்து ரொம்ப வேகமாகவே தூக்கிட்டாருங்க. அப்போதாங்க ஸ்டெப்ஸ் விளாட வந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷனாக்காவோட பால்ல ஸ்டெப்ஸ் வந்து குசால் மெண்டிஸ்க்கு ஒரு சூப்பரான கேட்சை வந்து கொடுத்தாருங்க. அந்த கேட்சை பிடிப்பாருன்னு பார்த்தா குசால் மெண்டிஸ் வந்து விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் டீகாக்கும் ஸ்டெப்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து ஹசரங்கா வந்து உங்களை எப்படி அவுட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்தவுடனே டீகாக்கை வந்து தூக்குனாரு. அடுத்த ஓவரில் வந்து ஸ்டெப்ஸை வந்து தூக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி வந்து விக்கெட் போனவுடனே சரிப்பா ஸ்ரீலங்கா வந்து இதே மாதிரியே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்த ஒரு 2 விக்கெட்டை வந்து எடுத்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம், ஸ்ரீலங்காவுக்கும் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் டேவிட் மில்லரும் கிளாஸினும் இருந்துக்கிட்டு, எப்பா நாங்கள் இருக்கோம்ப்பா, அவ்வளோ ஈஸியாக நாங்கள் மேட்சை விட்டுருவோமா, நாங்கள் எப்படி பொறுமையாக விளாண்டு மேட்சை வின் பண்ணுறோன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி கடைசி வரைக்கும் நின்று ரொம்ப சூப்பராக வந்து விளாண்டு 17வது ஓவர்லேயே 6 விக்கெட் வித்தியாசத்தில் மேட்சை வந்து இன்னைக்கு சவுத் ஆஃப்ரிக்கா ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த மேட்சை ஸ்ரீலங்கா இவ்வளோ மோசமாக தோத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் பிச்சு தாங்க. பிச்சை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பயங்கர ஸ்லோவாக வந்துருந்துச்சு. அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ரீலங்கா வந்து ஸ்டார்டிங்லேருந்தே பிச்சை கணிச்சு இன்னைக்கு நம்ம 120 130 ரன் எடுத்தால் போதும், இந்த மேட்சை ஈஸியாக வின் பண்ணிடலாம்னு சொல்லி அதுக்கு தகுந்தாப்புல எய்ம் பண்ணி விளாண்டுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிருக்கலாம். ஏன்னா இந்த மேட்ச்சில் வந்து 77 ரன்னை வச்சே இவ்வளோ தூரம் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வந்து 17வது ஓவர் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயம் தான். இன்னும் கொஞ்சம் ரன்னை சேர்த்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ண வந்து வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதிரி பிச்சை கணிக்காமல் விட்டனால தான் அவங்க வந்து தோத்துட்டாங்க. ஆனால் ஸ்ரீலங்காக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா அவங்க எடுத்த ஸ்கோரை பார்த்து நம்ம எல்லாரும் என்ன நினச்சோம்னா 10 ஓவரில் சவுத் ஆஃப்ரிக்கா மேட்சை வந்து முடிச்சு விட்ருவாங்க, அவ்வளோதான், இதனால ஸ்ரீலங்கா ஒரு மோசமான தோல்வி அடைய போகிறாங்க, அவங்களோட நெட் ரன் ரேட்டும் பயங்கரமாக அடிவாங்க போகுதுன்னு நினச்சோம். ஆனால் ஸ்ரீலங்கா வந்து ஓரளவுக்கு டீசெண்டான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வந்து 17 ஓவர் வரைக்கும் கொண்டு போனனால அந்த அளவுக்கு மோசமான தோல்வி அடையலை. தோத்தாலும் கொஞ்சம் டீசெண்டாக தான் வந்து தோத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். அதனால இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா இந்த பிச்சுக்கு தகுந்தாப்புல ஒன்று எய்ம் பண்ணி வந்து விளாண்டுருக்கணும், இல்லை பிச்சை சரியாக ரீட் பண்ண முடியல அப்படின்னா டாஸ் அவங்க தானே வந்து வின் பண்ணாங்க, அதனால சவுத் ஆஃப்ரிக்காவை கூட வந்து பேட்டிங் பண்ண விட்டுருக்கலாம். சவுத் ஆஃப்ரிக்காவை பேட்டிங் பண்ண விட்டு அவங்க என்ன ஸ்கோர் அடிச்சிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ரீலங்கா வந்து பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா அது ஈஸியாக வந்து இருந்திருக்கும். ஸோ ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணனால தான் பிச்சை எப்படி இருக்குது, பிச்சை எப்படி ரீட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸோ இந்த அளவுக்கு வந்து பேட்டிங்கில் வந்து சொதப்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.